Hi friends, welcome back to our channel. இன்னும் என்ன பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் எல்லாருமே வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதனாலே நம்மளோட மொபைல் ஃபோனை ஹேக் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அப்படி இல்லை நம்மளோட வாட்ஸ்அப்பே ஈஸியாக வந்து ஹேக் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நிறைய வந்து யோசிச்சு யோசிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட மொபைல் ஃபோனில் அதிகமாக மூணு வழிகளில் தான் ஹேக் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது, அதுக்காக நம்மளோட வாட்ஸ்அப்பில் வந்து செய்யக்கூடாத முக்கியமான ஒரு மூணு விஷயம் இருக்குது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்காக நம்மளோட மொபைல் ஃபோனில் வாட்ஸ்அப் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வாட்ஸ்அப்பில் அன்னவுன் நம்பர்லேருந்து ஏதாச்சும் நம்பர்ஸ்லேருந்து மெசேஜஸ் இல்லை ஏதாச்சும் காலாக இருக்கட்டும், அப்படி இல்லை ஏதாவது லிங்க் ஏதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து டச்சே பண்ணிடாதீங்க. அதை வந்து அப்படியே நீங்கள் டெலீட் பண்ணி கூட விட்டுருங்க, இல்லை இமீடியட்டாக பிளாக் பண்ணுங்கள், இல்லை அதை ரிப்போர்ட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த நம்பர்லேருந்து மீண்டும் மீண்டும் உங்களோட மொபைல் ஃபோனை வந்து ஹேக் பண்ணுறதுக்கு அவங்க வந்து ட்ரை பண்ணுறது தடுக்கப்படும். ஸோ இப்போ அதிகமாக வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் வாட்ஸ்அப்பில் எந்தெந்த மாதிரி வந்து ஹேக் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் ஒரு சில லிங்கை வந்து ஸ்பேம் லிங்கை வந்து புஷ் பண்ணுறாங்க. ஸோ அந்த லிங்கை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணுறது மூலயமா நம்மளோட வாட்ஸ்அப்பை வந்து ஈஸியாக வந்து ஹேக் பண்ண முடியும். மொபைல் ஃபோனில் இந்த அமேசானோட தேர்ட்டீன்த் ஆனிவர்சரி செலிப்ரேஷன் இல்லை டுவெண்ட்டீன்த் ஆனிவர்சரி செலிப்ரேஷன் அந்த மாதிரி ஏதாச்சும் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி லிங்க் ஏதாச்சும் நம்மளோட மொபைல் ஃபோனில் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஏதாச்சும் லிங்க் வந்து அனுப்பி விடுவாங்க. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய கிஃப்ட்ஸ் கிடைக்கும், இல்லை நிறைய ஏதாவது அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா வேறு எதுவுமே வராது. உள்ளே நீங்கள் வந்து ஜஸ்ட்டு அந்த அமேசான் ஆப்போட இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஓப்பன் ஆன உடனே உங்களோட ஃபோன் வந்து அவங்களோட கண்ட்ரோலுக்கு போயிடும். அண்ட் உங்களோட வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய டோட்டல் மெசேஜ் எல்லாமே வந்து அவங்க கண்ட்ரோலுக்கு எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒன் ஒரு டைப்பில் வந்து ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மெசேஜ் மட்டும் இல்லை, இப்போ இதில் பாருங்கள், மறுபடியும் வேற ஒரு மெசேஜ் நான் காமிச்சிருக்கேன் பாருங்க. Congratulations, you have been selected for a free upgrade to WhatsApp gold அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க் வந்து டோட்டலி ஃபேக் லிங்க். இதில் வந்து ஹெச்டிடிபி போட்டு அந்த எஸ்ஸோட செக்யூரிட்டி ப்ரோட்டோக்கால் கூட இந்த லிங்கில் இல்லை. ஸோ இது வந்து ரொம்ப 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 பாதுகாப்பு இல்லாத ஒரு அன்அஃபிஷியல் வெப்சைட் லிங்காக தான் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுறது மூலமாக உங்களோட வாட்ஸ்அப் வந்து ஹேக் பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் வரக்கூடிய இந்த லிங்கை வந்து ஃபஸ்ட் வந்து நீங்கள் எந்த லிங்க் வந்தாலுமே எதுலேயுமே வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணாதீங்க. அதுக்கு அப்புறமா ஆப்போட ஏபிகே ஃபைல் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுறது மூலயமா நம்மளோட மொபைல் ஃபோன் ஹேக் ஆகும். ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்க. மேக்ஸிமம் நம்ம வந்து கார் வச்சிருக்கலாம், இல்லை டூ வீலர் வச்சிருக்கலாம். ஸோ அந்த டூ வீலரில் ஏதாச்சும் எங்கேயாவது டிராஃபிக்கில் ஃபைன் போட்டாங்க அப்படின்னா இப்போ எல்லாமே ஆன்லைனில் தான் வந்து நமக்கு மெசேஜ் வருது. ஸோ இந்த மாதிரி இதை பயன்படுத்திட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளோட வெஹிக்கிள் நம்பர் எப்படியாவது எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த வெஹிக்கிள் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி, ஸோ இந்த வெஹிக்கிளுக்கு உங்களோட வா அந்த வாகனத்துக்கு வந்து ஃபைன் வந்து போட்டிருக்கு. ஸோ இந்த ஃபைனை வந்து நீங்கள் இந்த ஆப் மூலயமா நீங்கள் போய் அந்த ஃபைனை வந்து கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ கொடுத்துட்டு கீழே வந்து வாகன் பரிவாகன் டாட் ஏபிகே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இல்லை வேறு ஏதாவது ஆர்டிஓ செல்லான் அப்படின்ட்டு போட்டு கூட ஒரு ஏதாவது ஒரு நேம் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம நம்புற மாதிரியே கவர்மெண்ட்லேருந்து நமக்கு வந்திருக்கக்கூடிய மெசேஜ் மாதிரியே சேம் அப்படியே நமக்கு வந்து ஒரு மெசேஜஸ் வரும். ஸோ இந்த மாதிரி மெசேஜ் வரும்போது இந்த ஏபிகே ஃபைல் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஜஸ்ட் நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த ஹிடனாக இந்த ஆப் வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் ஆகிடும். ஸோ சம்டைம்ஸ் வந்து இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறமா நம்ம மொபைல் ஃபோனில் எங்கே இது இன்ஸ்டால் ஆயிருக்கு, இது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது கூட நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஃபோனில் ஹைடாக ஹிடனாக வந்து இது இன்ஸ்டால் ஆகி நம்மளோட ஃபோனோட டோட்டல் கண்ட்ரோலை எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டே இருக்கும். ஸோ இது மூலயமாவும் நம்மளோட மொபைல் ஃபோன் வந்து ஹேக் ஆகும். இந்த டைப்பில் மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி வேறையும் நிறைய மெசேஜஸ் எல்லாமே வரும். நம்ம கவர்மெண்ட்லேருந்து வர்ற மாதிரி, அப்படி இல்லை வேறு ஏதாவது கம்பெனிலேருந்து வர்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய செட் ஆஃப் மெசேஜஸ் வந்து வரும். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி ஏபிகே ஃபைல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் இதை கிளிக் பண்ணி இதை டவுன்லோட் பண்ணி இதை வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஸோ சேஃப்டியாக இருங்க. ஸோ இதே மாதிரி லிங்க் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இந்த ஏபிகே ஃபைல் ஆப் மூலமாக நம்மளோட மொபைல் ஃபோனில் வந்து ஹேக் பண்ணுறதை பற்றி பார்த்துட்டோம். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இந்த பாருங்கள், இப்போ ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், congratulations you have been invited to try WhatsApp calling and invite your ten active WhatsApp friends to activate WhatsApp calling. இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த வாட்ஸ்அப் காலிங் வந்து ஆக்டிவேட் பண்ணணும்னா கீழே இருக்கக்கூடிய இந்த இன்வைட் now அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க, இல்லை இந்த கண்டினியூ கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் வாட்ஸ்அப்பில் போஸ்ட் வரும். ஸோ இந்த மாதிரி வரும்போது இதே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் பேக்கப்பில் வந்து பேக் லிங்க் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த லிங்கை கிளிக் நம்ம இதை கிளிக் பண்ணுறது மூலமாக அந்த லிங்க் வந்து சப்மிட் ஆகி வேறு ஏதாச்சும் பேஜுக்குள்ளே போகும். அப்படி இல்லை ஏதாவது ஹிடனாக ஏதாவது ஸ்பேம் ஆப் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் ஆகும். ஸோ இதே மாதிரி ஒரு மூணு வழிகளில் தான் அதிகமாக வாட்ஸ்அப் வந்து ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் எந்த ஒரு தெரியாத ஒரு மெசேஜாக இருக்கட்டும், அப்படி இல்லை ஏதாவது ஏபிகே ஃபைல், ஏதாவது ஆப்போட ஃபைலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்களோட ஃபேமிலி அவங்கக்கிட்ட இருந்து வந்தால் மட்டும் அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஏதாச்சும் லிங்க் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி எந்த ஒரு லிங்கையும் எந்த ஒரு ஆப் லிங்கையும் நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோன் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணாமல் இருங்க. அண்ட் இது இல்லாமல் நம்மளோட வாட்ஸ்அப்பை வந்து எப்படி நம்ம சேஃப்டியாக வச்சிருக்கணும் அண்ட் சேஃப்டி செட்டிங்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்போ நான் அந்த ஐகார்ட்லேயும் ஒரு லிங்க் வந்து போட்டிருக்கேன். ஸோ இது மூலமாக உங்களோட மொபைல் ஃபோன் வாட்ஸ்அப் வந்து எப்படி சேஃப்டியான செட்டிங்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஆன் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் போட்டிருக்கேன். அண்ட் பிளேலிஸ்ட்லேயுமே டீட்டெயில்ஸ் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து உங்களோட மொபைல் ஃபோன் வாட்ஸ்அப் வந்து கண்டிப்பாக சேஃப்டியாக வச்சுக்கோங்க. அதோட உங்களோட ஃபோனையும் வந்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது பண்ணுற super super tips and videos சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களை thank thanks for வாட்சிங். பாய்.